Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
israel hamas இடையே கிட்டத்தட்ட ஓராண்டாக போர் நடைபெற்று வருகிறது. காஸா மீது இஸ்ரேல் எந்நேரமும் குண்டு மழை பொழிகிறது. காசாவில் இதுவரை 40,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளனர். இச்சூழலில் ஐக்கிய நாடுகள் சபையின் கோரிக்கையை ஏற்று மனிதாபிமான அடிப்படையில் தற்காலிகமாக போரை நிறுத்த israel hamas முன்வந்துள்ளது. காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு போலியோ பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக காசாவில் 10 மாத குழந்தை போலியோவால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. போலியோ வைரஸை கட்டுப்படுத்தாமல் விட்டால் மற்ற குழந்தைகளுக்கும் அது பரவக்கூடும். 5 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளை அதிகம் தாக்கும். எனவே அங்குள்ள குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக போரை நிறுத்த ஐநா கேட்டுக் கொண்டது. காசாவில் உள்ள 6.5 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ மருந்து வழங்க வேண்டியிருக்கிறது. இதற்காக வரும் 1ஆம் தேதி தொடங்கி 3 நாட்களுக்கு காலை 6 முதல் மாலை 3 மணி வரை தாக்குதலை நிறுத்த இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. போருக்கு முன்பு காசாவில் 2022இல் 99% குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு இது 89% குறைந்ததாக WHO கூறியுள்ளது. 3 தினங்களுக்குள் 90% குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க WHO திட்டமிட்டுள்ளது. அப்போதுதான் அந்த வைரஸ் பரவுவதை கட்டுப்படுத்த முடியும். 3 நாட்களில் இந்த இலக்கை எட்ட முடியாவிட்டால் கூடுதலாக ஒரு நாள் போர் நிறுத்த அவகாசமும் கேட்கப்பட்டுள்ளது.